நீங்கள் pharmd படிக்க விரும்பும் மாணவரா? pharmd குறித்த சந்தேகங்கள் உள்ளதா? pharmd பற்றி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அடிக்கடி கேட்கும் கேள்விகளும் அதற்கான தெளிவான பதிலும் இந்த வீடியோவில் வழங்கப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களது சந்தேகங்களுக்கு தீர்வு காணவும். pharmd என்றால் என்ன? doctor of pharmacy என்பது மருந்தியல் மற்றும் மருத்துவத்திற்கான ஒரு உயர் தொழில்முறை பட்டப்படிப்பு ஆகும். மருந்து அறிவியல், மருத்துவ ஆலோசனை, மருந்து பாதுகாப்பு மற்றும் மருத்துவமனை மருந்தியல் தொடர்பான ஆழ்ந்த அறிவை வழங்கும். pharmd படிப்பின் நோக்கம் என்ன? நோயாளிகளுக்கு சரியான மருந்துகளை பரிந்துரை செய்வது, மருந்துகளின் பக்க விளைவுகளை கண்காணித்து அறிக்கையிடுவது, மருத்துவர்களுடன் இணைந்து நோயாளிகளுக்கு சிறந்த மருந்து சிகிச்சை திட்டங்களை உருவாக்குவது, மருந்து ஆராய்ச்சி, மருந்து பாதுகாப்பு, மருந்து பரிசோதனை போன்ற துறைகளில் பங்கு பெறுவது. pharmd படிக்க என்ன தகுதி வேண்டும்? 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஆகிய பாடங்கள் கட்டாயம் படித்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். நீட்டு தேவையில்லை. pharmd படிக்க ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்குமா? இந்திய அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் pharmd படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குகின்றன. SC ST வகுப்பை சேர்ந்த மாணவர்களுக்கு அரசு ஆண்டுக்கு 2.5 லட்சம் முதல் 5 லட்சம் வரை கல்வி உதவித்தொகை வழங்குகிறது. இதன் மூலம் SC ST வகுப்பை சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் pharmd படிப்பை இலவசமாக படிக்கலாம். pharmd சேர்க்கை பெற எவ்வளவு கட் ஆஃப் மதிப்பெண் வேண்டும்? தமிழ்நாட்டில் pharmd கல்லூரிகள் மற்றும் இடஒதுக்கீடுகள் குறைந்த அளவில் இருப்பதால் அரசு நடத்தும் கலந்தாய்வின் மூலம் சேர்க்கை பெற கட் ஆஃப் மதிப்பெண் சற்று அதிகமாக தேவைப்படும். நேரடி சேர்க்கை பெற குறைந்த மதிப்பெண் பெற்றாலே போதும். pharmd படிக்க கல்லூரி கட்டணம் எவ்வளவு இருக்கும்? அரசு கல்லூரிகளில் ஆண்டுக்கு 50,000 வரை ஆகும். தனியார் கல்லூரிகளில் ஆண்டுக்கு 1,50,000 முதல் 6 லட்சம் வரை ஆகும். தமிழ்நாட்டில் எத்தனை அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் உள்ளன? தமிழ்நாட்டில் pharmd படிக்க அரசு கல்லூரிகள் எதுவும் இல்லை. 36 தனியார் கல்லூரிகளில் 900 இட ஒதுக்கீடுகள் உள்ளன. pharmd படிக்க நுழைவுத் தேர்வு இருக்கா? அனைத்து கல்லூரிகளும் அரசு நடத்தும் கலந்தாய்வின் அடிப்படையில் மற்றும் நேரடி நிர்வாக ஒதுக்கீட்டின் அடிப்படையில் சேர்க்கை வழங்குகின்றன. சில பல்கலைக்கழகங்கள் தனிப்பட்ட நுழைவுத் தேர்வுகளை நடத்தலாம். நீட் போன்ற எந்த நுழைவுத் தேர்வும் அவசியம் இல்லை. pharmd படிக்க வயது வரம்பு இருக்குமா? pharmd படிக்க அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. குறைந்தபட்சம் 17 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். pharmd படிப்பில் பாடங்கள் என்னென்ன? pharmd படிப்பில் உள்ள முக்கிய பாடங்கள்: மனித உடலியல் மற்றும் உடலணுகியல், மருந்து வேதியியல், மருந்தியல், மருந்துகளின் செயல்பாடு, மருந்து கெடுதல் மற்றும் பக்க விளைவுகள், மருத்துவமனை மருந்தியல், நோய் கண்டறிதல் மற்றும் மருந்து நிர்வாகம் போன்ற பல்வேறு முக்கிய பாடங்களை செயல்முறை பயிற்சியுடன் கற்றுக்கொள்வர்.
pharmd பெண்களுக்கு ஏற்றதா? Clinical pharmacist, researcher, pharmacovigilance officer, hospital pharmacist போன்ற பணிகளில் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. அனைத்து மருத்துவமனைகளிலும் பெண்கள் கிளினிக்கல் பார்மசிஸ்டாக பணியாற்றுகிறார்கள். pharmd மற்றும் பி ஃபார்ம் இடையிலான வித்தியாசம் என்ன? pharmd என்பது மருந்து பற்றிய ஆழமான அறிவையும் மருந்து தொடர்பான அனைத்து துறைகளிலும் வேலை வாய்ப்பை வழங்குகிறது. பி ஃபார்ம் என்பது மருந்து தயாரிப்பு மற்றும் மருந்து வணிக துறைகளை மட்டுமே சார்ந்தது. குறிப்பிட்ட சில மருந்து துறைகளில் மட்டுமே வேலை வாய்ப்புகள் உள்ளன. pharmd முடித்தவுடன் சம்பளம் எவ்வளவு கிடைக்கும்? இந்தியாவில் குறைந்தபட்சம் மாதம் 30,000 முதல் 50,000 வரை பெறலாம். அனுபவம் பெற்ற பின் அதிக சம்பளம் பெறலாம். வெளிநாடுகளில் மாதம் 2 லட்சம் முதல் 5 லட்சம் வரை சம்பளம் பெறலாம். pharmd முடித்தால் எம்பிபிஎஸ்க்கு ஈக்குவல் ஆகுமா? pharmd மற்றும் எம்பிபிஎஸ் இரண்டும் தனித்துவமான துறைகள். எம்பிபிஎஸ் படித்தவர்கள் நோய்களை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்கலாம். pharmd படித்தவர்கள் மருந்துகள் பற்றிய ஆலோசனை வழங்குவார்கள். மருந்தின் பக்க விளைவுகளை ஆய்வு செய்து முறையான மருந்தை பரிந்துரை செய்வார்கள். தமிழ்நாட்டில் pharmd படிக்க சிறந்த கல்லூரிகள் எவை? JSS College of Pharmacy, SRM Institute of Science and Technology, Annamalai University, Ramachandra Medical University, PSG College of Pharmacy, KMCH College of Pharmacy. pharmd முடித்த பிறகு என்ன உயர்கல்வியை தொடரலாம்? PhD in Pharmacy, MBA in Pharmaceutical Management போன்ற உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கலாம். pharmd படிக்கலாமா? இந்த துறையில் எதிர்காலம் உள்ளதா? pharmd படிப்புக்கு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மருத்துவமனைகளில் கிளினிக்கல் pharmacist தேவை அதிகரித்து வருகிறது. Research and development, pharmacovigilance, regulatory affairs போன்ற துறைகளில் வேலை வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடுகளில் pharmd படித்தவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் வேலை வாய்ப்புகள் உள்ளன. pharmd படிப்புக்கு பிறகு doctor ப்ரிபிக்ஸ் பயன்படுத்தலாமா? pharmd பட்டம் பெற்றவர்கள் doctor ப்ரிபிக்ஸ் பயன்படுத்தலாம். உதாரணமாக, pharmd முடித்த மாணவர் doctor பி பிரவீன்குமார் என இணைத்துக் கொள்ளலாம். மருந்து பாதுகாப்பு, ட்ரக் சேஃப்டி என்றால் என்ன? ட்ரக் சேஃப்டி என்பது மருந்துகளை பயன்படுத்தும் போது ஏற்படும் பக்க விளைவுகள் மற்றும் மருந்துகளுக்கிடையேயான தாக்கங்கள் ஆகியவற்றை கண்காணித்து நோயாளிகளுக்கு பாதுகாப்பான மருந்து அளிக்க உதவும் ஒரு முக்கிய மருத்துவத்துறை ஆகும். இறுதி ஆண்டு pharmd படிக்கும் மாணவர்களுக்கு ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடைக்குமா? மாணவர்கள் கல்லூரியில் படிக்கும்போது மருத்துவமனைகள், மருந்து நிறுவனங்கள், R&D நிறுவனங்கள் போன்றவற்றில் வேலை பெறலாம். pharmd படித்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? pharmd முடித்தவர்கள் பின்வரும் அரசு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். Government hospital pharmacist, drug inspector, pharmaceutical scientist in government research centers, Food and Drug Administration officer. pharmd முடித்தவர்கள் மத்திய அரசில் பணியாற்ற முடியுமா?
pharmd முடித்தவர்கள் ரயில்வே hospitals, CGHS, AIIMS போன்ற மத்திய அரசு மருத்துவமனைகளில் கிளினிக்கல் pharmacist ஆக வேலை பெறலாம். pharmd முடித்தவர்கள் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யலாமா? pharmd முடித்தவர்கள் பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் drug safety officer, clinical research associate, regulatory affairs officer, medical writer போன்ற பணிகளில் வேலை செய்யலாம். pharmd படித்த பிறகு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் வேலை கிடைக்குமா? pharmd முடித்தவர்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் clinical pharmacist, drug information specialist, pharmacovigilance ஆபீசராக வேலை செய்யலாம். pharmd படித்த பிறகு வெளிநாட்டில் சென்று வேலை செய்யலாமா? pharmd முடித்தவர்கள் USA, Canada, UK, Australia, Gulf countries, Singapore போன்ற நாடுகளில் கிளினிக்கல் pharmacist ஆக வேலை செய்யலாம். ஆனால் நாப்லெக்ஸ், MOH, DHA, heart போன்ற அனுமதி தேர்வுகளை எழுதி சர்டிபிகேஷன் பெற வேண்டும். pharmd படித்தவர்கள் டீச்சிங் பணி செய்யலாமா? pharmd முடித்தவர்கள் மருந்தியல் கல்லூரிகளில் லெக்சரர், ரிசர்ச் கைடாக பணியாற்றலாம். மேலும் PhD செய்தால் விரைவில் ப்ரொஃபசர் ஆகலாம். pharmd படிப்பிற்கு லோன் கிடைக்குமா? அரசு மற்றும் தனியார் வங்கிகள் pharmd படிப்புக்கு கல்வி கடன் வழங்குகின்றன. pharmd ஒரு நல்ல கெரியர் ஆப்ஷனா? pharmd ஒரு உயர்ந்த தொழில்முறை படிப்பு. இது clinical pharmacist, research scientist, pharmacovigilance officer, hospital pharmacist, drug safety expert, regulatory affairs officer போன்ற வேலை வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். pharmd முடித்தவர்கள் இந்தியன் ஆர்மி அல்லது டிஃபென்ஸ் செக்டரில் வேலை செய்யலாமா? Indian Army, Navy, Air Force மருத்துவமனைகளில் clinical pharmacist, hospital pharmacist, research pharmacist போன்ற பணிகள் கிடைக்கலாம். pharmd முடித்த பிறகு data science, AI, machine learning போன்ற துறைகளில் வேலை செய்யலாமா? pharmd முடித்தவர்கள் health care data analytics, AI based drug research, medical AI, clinical data management போன்ற துறைகளில் டேட்டா சயின்ஸ் மற்றும் AI பயன்படுத்தி வேலை செய்யலாம். pharmd முடித்தவர்கள் எம் ஃபார்ம் படிக்க வேண்டுமா? pharmd முடித்தவர்கள் எம் ஃபார்ம் படிக்க தேவையில்லை. ஏனெனில் pharmd என்பது doctorate level degree. pharmd படிக்க சிரமமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள், இது உண்மையா? pharmd ஒரு clinical and research based course. அதனால் பயிற்சி, கேஸ் ஸ்டடி, ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங் அதிகமாக இருக்கும். MBBS போல டைரக்ட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் இல்லை. ஆனால் மருந்துகளின் பக்க விளைவுகள், ட்ரக் இன்டராக்ஷன்ஸ் பற்றிய கற்றல் அதிகம் இருக்கும். படிப்பு சற்று சிரமமாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் மற்றும் கெரியர் growth அதிகம். pharmd முடித்தவர்கள் ட்ரக் டிசைனிங் மற்றும் ஃபார்முலேஷன் ரிசர்ச் செய்யலாமா?
pharmd முடித்தவர்கள் drug development, formulation research, clinical trials and pharmacovigilance போன்ற துறைகளில் ஆராய்ச்சி செய்யலாம். pharmd படித்தவர்கள் டிஜிட்டல் ஹெல்த் கேர் அல்லது டெலிமெடிசின் செக்டரில் வேலை செய்யலாமா? Telemedicine, digital health care, e pharmacy, online drug consultation platforms, Netmeds, Practo போன்ற துறைகளில் clinical pharmacist, drug advisor, teleconsultation எக்ஸ்பர்ட்டாக வேலை செய்யலாம். pharmd முடித்த பிறகு கவர்மெண்ட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸில் வேலை செய்யலாமா? ICMR, CSIR, DRDO, NIPER, FDA, WHO போன்ற நிறுவனங்களில் clinical researcher, drug safety expert, regulatory affairs ஆஃபீஸராக வேலை செய்யலாம். pharmd முடித்த பிறகு சொந்தமாக ட்ரக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி அல்லது pharmacy தொடங்கலாமா? சொந்தமாக pharmacy, drug manufacturing company, medical consultancy service போன்றவற்றை தொடங்கலாம். மேலும் தமிழ்நாட்டில் இந்த பாடப்பிரிவை வழங்கும் கல்வி நிறுவனங்கள், அவற்றில் சேர்க்கை பெறுவது, கல்வி கட்டணம், ஸ்காலர்ஷிப், தலை சிறந்த மற்றும் வேலைவாய்ப்பை வழங்கும் கல்லூரிகள். அனைத்து கேள்விகளுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு அழைக்கவும். இதைத் தவிர வேறு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கீழே கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி.